சாய்தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மரணம் நிகழ்ந்த பின்பு அதை வந்து எடுத்துகிட்டு போகிற வழியில் கோயில் இருந்தால் கோயிலை மூடிடுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோவிலுக்கும் இந்த மரணத்திற்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அதில் இது தீட்டா அப்படின்ற மாதிரி கேள்வியும் வருது. அதில் தீட்டு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கட்டும். தீட்டுன்னு மொது பொதுவாக எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா, சில விஷயங்களை வந்து சொன்னால் புரியாது. அதிகால ம மனிதர்களுக்கு வந்து படிப்பறிவு இல்லாத மனிதர்கள் அதிகம் அந்த காலத்தில். படிப்பறிவு உள்ள மனிதர்கள் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு விழுக்கு விழுக்காடு மனிதர்களுக்கு வந்து படிப்பறிவு இருக்காது. அப்போ அந்த படிப்பறிவு இல்லாத மனிதர்களுக்கு வந்து சில விஞ்ஞானபூர்வமான சில விஷயங்களை இல்லை சூட்சமமான சில விஷயங்களை சொன்னால் புரியாது. அதனால் மொத்தத்துக்கு தீட்டுன்னு சொல்லி விட்ருவாங்க. இதை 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 தீட்டு அப்படின்றவாங்க. தீட்டுன்னா பயந்துருவாங்க நம்ம ஆளுங்க. ஓ தீட்டா, அப்போ வேண்டாம் அப்படின்னு. அது தீட்டு அப்படின்ற விஷயம் அந்த அந்த வார்த்தைக்கு பின்னால் பல சூட்சமங்கள் அடங்கியிருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, ஆன்மா அதாவது கோவில் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க நல்ல விதமான எனர்ஜிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதாவது நல்ல விதமான எனர்ஜிகள் மட்டுமா அப்படின்னா இல்லை, பல சூட்சமத்தில் நல்ல ஆன்மாக்கள் நிலவக்கூடிய ஒரு இடம் அது. அதனால் அந்த நல்ல விதமான ஆன்மாக்கள் நிலவக்கூடிய ஒரு இடத்துல இது மாதிரியான விஷயங்கள் போகும்போது அங்கே வந்துட்டு அந்த அந்த உடல் இருக்கு இல்லையா, அந்த உடலில் வந்து உயிர் கிடையாது. அந்த உயிரில்லாத உடல் அப்படிங்கும்போது அது ஒரு ஒரு ஜடப்பொருளாக ஆயிடுது. ஜடப்பொருளாக மட்டும் ஆகலை, அது ஒரு அசுத்த பொருளாகவும் ஆகுது. அப்போ அந்த அசுத்த பொருள் கூட பல விதமான இதை இந்த இந்த ரகசியங்களெல்லாம் வந்து சூட்சமங்களெல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சது தான் இது. என்ன அப்படின்னு ஏன் இதெல்லாம் வந்து பேசுறது இல்லை அப்படின்னா, இது வந்து மூடநம்பிக்கையாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் இதை பேசுறது இல்லை. என்னென்னா அந்த அந்த பணத்தை சுற்றி பல தீய சக்திகள், தீய ஆன்மாக்கள் இருக்கும். அப்போ இதுக்கும் அதுக்கும் ஆகாது, அந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஆகாதுன்ற ஒரு ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்களே, அதே மாதிரி தான் இதுவும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பூரா தேவர்கள். இந்த டெட் பாடி அந்த அந்த பிணத்துக்கு கூட இருக்கிற இருக்கக்கூடிய சில அது விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அசுரர்கள் அசுரர்கள் போன்ற இந்த தீய ஆன்மாக்கள் அது கூட இருக்கிறதால இது எங்கேயாவது அது பாதிப்பு வந்துடும் அதுக்கு அப்படிங்கிறதால அதை மூடிடுவாங்க. அதுதான் காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த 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 பிணம்தான் வந்து தீட்டு. ஏன்னா அதில் வந்து கெட்ட விதமான அந்த அந்த உடலில் இருந்து பல தீய க கழிவுகள் எல்லாம் அதுலேருந்து வெளியே வரும். அதுதான் தீட்டு. அப்போ அதை கொண்டு போய் நம்ம எரிக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிற இடத்துக்கு ஒன்று அந்த இடத்த மறைச்சிடணும், இல்லை அதை பூட்டிடணும். அதுதான் காரணமாக காரணமே தவிர வேற ஒன்றும் இல்லை.
இதை வந்துட்டு எல்லா மதத்துலேயும் இப்படி இருக்குதான்னா எல்லா மதத்துலேயும் இப்படி இல்லை, இது இப்படி இல்லை. நம்ம மதத்தில் இதை வந்து கொஞ்சம் விலக்கி வச்சு பார்த்துருக்காங்க. இது அந்தளவுக்கு விலக்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் விலக்கி வைக்கப்படுகிறது அது. இதே நீங்கள் வந்துட்டு முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா மசூதிக்குள்ளேயே கொண்டு போய் வச்சு தொழுகை நடத்துவாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவத்துலேயும் அதை கொண்டு போய் வச்சு தொழுகை நடத்துவாங்க. ஆனால் அதை வந்து அவங்க வந்து புதைப்பாங்க, நாம் வந்து எரிச்சிருவோம் அதை. அதனால நம்ம எரிக்கிறதால நம்ம என்ன பண்ணிடுறோம், அது பெரும்பான்மையான சமூகங்கள் அதை எரிச்சிருது அதை. ஆனால் அவங்க அவங்க சமூகத்தில் அதை புதைச்சிருவாங்க. ஆனால் புதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டெட் பாடியை முழுக்க முழுக்க நல்லா கழுவுவாங்க, சுத்தம் பண்ணிடுவாங்க. உடம்புக்குள்ளே எந்த கழிவும் இல்லாமல் அதை முழு முழுமையாக அந்த கழிவுகளை நீக்கி விட்டு தான் சுத்தமாக ஆக்கி விட்டு தான் அந்த தேவாலயத்துக்குள்ளே அதை எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை மசூதிக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இது நம்மளதுக்குள்ளேயும் அந்த மாதிரியான ஒரு ஒரு நிகழ்வுகள் உண்டு. குளிக்க அவங்களை நல்லா குளிக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் உண்டு. ஆனால் அதை வந்து இப்போ சரிவர அதை வந்து பயன் ப பண்ணுறது கிடையாது. ஏன்னா அதை பண்ணுறதுக்கு உண்டான ஆட்களும் சரியான ஆட்கள் கிடையாது. சும்மா எடுத்துகிட்டு வந்து நீர் அந்த அந்த நீர் மாலைன்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்து சும்மா அது மேலே ஊற்றிட்டு அப்படியே வந்து மாலையை போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதை அதை சுத்தம் பண்ணுறது கிடையாது. நம்ம அதை சுத்தம் பண்ணணும். அதை சுத்தம் பண்ணி அதுக்கு உண்டான கழிவுகள்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை எரிக்கிறதோ அதை அதை புதைக்கிறதோ புதைக்கிறதோ பண்ணணும். ஆனால் அதை வந்து எரிக்கக்கூடாது, புதைக்க தான் செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கலாச்சாரமே புதைக்கிற கலாச்சாரம் தான், எரிக்கிற கலாச்சாரம் கிடையாது. அதுக்கு பலவேறு காரணங்கள் உண்டு. அதுக்கு ஐயா வள்ளலார் கூட சொல்கிறாங்க, அதை வந்து பிணத்தை வந்து எரிக்கக்கூடாது, புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் புதைக்கணும்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஜீவன் இருக்கும், பிணத்தில் ஜீவன் இருக்கும், முழுமையாக அந்த உயிர் வந்து வெளியில் போயிருக்காது. அதனால் வந்துட்டு அதை புதைச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுவே வெளியில் போயிடும். அது வரைக்கும் அந்த அந்த ஆன்மா அது இருக்கும், இங்கேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் ஐயா சொல்கிறாங்க. ஆனால் இதை எரிச்சிட்டிங்கன்னா உடனே அவங்கள வந்து நம்ம கொல்றதுக்கு சமமாக மாறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் புதைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடையாது நமக்கு. ஏன்னா அவ்வளோ இடம் கிடையாது. ம காரணம் இடப்பற்றாக்குறை தான். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம நிறையா மக்கள் தொகை உருவாயிடுச்சு, நிறையா பேர் வந்துட்டு இறக்குறாங்க. அப்படி இறக்குறவங்கள பூரா புதைக்க முடியுமானா புதைக்கிறதுக்கு இங்கே இடம் கிடையாது. அப்போ எரிச்சு தான் ஆகணும். அப்போ யாரை புதைக்கலாம் அப்படின்னா நல்ல நிலையில் உள்ளவர்களை, நல்ல இறைநிலை அடைந்தவர்களை கம்பல்சரி கட்டு கண்டிப்பாக அவங்கள வந்து சமாதி பண்ணி பண்ணணும், அப்படி இல்லைன்னா புதைக்கணும். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்படி பண்ணுறது தான் முறை. அப்போ இந்த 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 கோயிலுக்கும் இந்த பிணத்துக்கும் ஒன்றும் ஒன்றும் எதிர் எதிர் துருவங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் உயிர் இல்லை, அது உயிருள்ள ஒரு இடம். கோவில் என்பது ஒரு உயிருள்ள இடம். உயிருள்ள ஒரு இடத்துக்குள்ள உயிருள்ள ஒரு ஒரு தன்மை தான் உள்ளுக்குள்ளே போகணும் வரணுமே தவிர உயிரில்லாத ஒரு ஜடப்பொருள் உள்ளே போகக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இதை வந்து நம்ம வந்து நல்லதாகவும் பார்க்கலாம், கெட்டதாகவும் பார்க்கலாம். இது அவரவர் மனநிலையை பொறுத்து இது. நன்றி, ஆத்ம வணக்கம்.